Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தோன்னா, இந்த கேஎம்யூடி கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான புதிய விண்ணப்பம் வந்து ஜூலை ஃபஸ்ட்டு வீக்லேருந்து நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, உங்களோட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக் இது எல்லாத்தையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒரே அட்ரஸில் இருக்கணும். அதேமாதிரி ஆதார் கார்டில் பேங்க் பாஸ்புக் வந்து கரெக்டாக லிங்க் பண்ணியிருக்க அக்கௌண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரிஜெக்ட் ஆகாது. லாஸ்ட் டைம் வந்து நிறைய பேருக்கு ரிஜெக்ட் ஆன காரணம் வந்து ஆதாரும் பேங்க் அக்கௌண்ட்டும் லிங்க் ஆகலை. அதே மாதிரி ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போகலை. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் கிளியராக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டைம் நம்ம அப்ளை பண்ணும்போது நம்மளோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகாது. இப்போ வந்து பார்த்தோம்னா 2,30,000 பேரை திரும்ப சேர்க்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ரீசனுக்காகவும் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகாது. அதே மாதிரி பார்த்தா முன்னாள் இராணுவத்தினரோட மனைவிகள், அதே மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட மனைவிகளுக்கும் வந்து இந்த தொகை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஜூலை ஃபஸ்ட்டு வீக்கில் தான் வரப்போகுது. அதே மாதிரி ஜாயிண்ட் அக்கௌண்ட் இருக்கவங்களும் உங்களுக்கு தனியாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட அட்டாச் பண்ணுங்கள். ஜாயிண்ட் அக்கௌண்ட் கொடுத்தாலுமே ரிஜெக்ட் தான் ஆகும். ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை கரெக்டாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு அப்ளிகேஷன் கரெக்டாக சென்ட் ஆகிடும். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தது அப்படின்னாலும் மெசேஜ் பண்ணுங்கள். அதேமாதிரி ஆதார் கார்டில் கம்பல்சரி கரெக்டான ஃபோன் நம்பராக இருக்கணும். அந்த ஃபோன் நம்பர் இப்போ அவைலபிளில் இருக்கணும். இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு. Thank you for வாட்சிங். பாய்.